என்னை வாழ வைத்துக் கொண்டிருக்கும் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு நன்றியும் வணக்கம். நான் ஸ்டாப் தமிழ் சேனல் நேயர்களே, போற்றுவார் போற்றட்டும், புழுதிவாரி தூற்றுவார் தூற்றட்டும், என் கடன் செய்திகளை சொல்வதே. பத்து காதலிகள் என்னை ஏமாற்றி விட்டார்கள். பார்த்திபன் கண்ணீர் பேட்டி. நடிகர் இயக்குனர் பார்த்திபன் வடார்காடு மாவட்டத்திலிருந்து ஒரு மஞ்சள் பையை தூக்கிட்டு சினிமாவில் சாதித்தே ஆக வேண்டும் என்று வந்தவர். ஆனால் அவரிடம் ஏகப்பட்ட திறமைகள் குவியலாக இருந்தன. அந்த திறமைகளை வெளிப்படுத்துவதற்கு இயக்குனர் கே பாக்யராஜ் சார் உதவினார். போய் பாக்யராஜ் சார்ட்ட உதவி இயக்குனராக சேரணும்னு சொன்ன உடனே இவருடைய திறமையை அஞ்சே நிமிஷத்துல புரிஞ்சுக்கிட்டார் பாக்யராஜ் சார். பாக்யராஜ் தன்னுடைய உதவியாளராக இணை இயக்குனராக பார்த்திபனை நியமித்துக் கொண்டார். எப்படி பாரதி ராஜாவுக்கு கே பாக்யராஜோ அதே போல கே பாக்யராஜுக்கு பார்த்திபன் என்று உயர்ந்தார். எப்படின்னா, அந்த சீனுக்கு சில வசனங்கள் வராமல் போகலாம் ஒரு இயக்குனருக்கு, பாரதி ராஜாவுக்கு வச்சுங்களேன். அப்போ பக்கத்து இந்த கே பாக்யராஜ் இப்படி எழுதலாம் சார். அப்படி உருவான பாக்யராஜ் வசனம் எழுதுற பொறுப்பை பாக்ய பாரதி ராஜா கொடுத்தார். அதுக்கப்புறம் பாக்யராஜ் என்ன நினைச்சாரோ அதை விட கூடுதலா பண்ணிட்டார். இந்த பாக்யராஜ் எப்படியாச்சும் நம்ம கூட வச்சிருக்கணும்னு சொல்லிதான் அவர் பாக்யராஜ் அவர்களை கதாநாயகனாக ப்ரமோட் பண்ணார். இல்லைன்னா ப்ரமோட் பண்ண மாட்டார். ஏன்னா பாக்யராஜுடைய முகம் சினிமா நடிகருக்கு உரிய உரிய முகமானா இல்லை, இல்லவே இல்லை. திறமையை பலமாக கொண்டு தன்னுடைய உடலையும் முகத்தையும் ஏன் மாடுலேஷன் இன்மையும் பலவீனாக கொண்டு முன்னேறியவர் பாக்யராஜ். அதுக்கப்புறம் பா பாரதி ராஜாவிடமிருந்து பாக்யராஜ் வந்த பிறகு பாக்யராஜ் பாக்கிய பாரதி ராஜாவிடம் எந்த பொறுப்பில் இருந்தாரோ அதே பொறுப்புக்கு பார்த்திபன் வந்தார். முத முதல்ல பாக்யராஜ் சொந்த படம் எடுக்கணும் அப்படி என்று சொல்லும் பொழுது தன்னுடைய இணை இயக்குனர் பார்த்திபனை தான் தேர்ந்தெடுத்தார். ஆனால் பாக்யராஜ் இல்லத்தில் ஏதோ கருத்து வேறுபாடு நடந்ததன் காரணமாக பாக்யராஜிடம் சொல்லாமல் கொள்ளாமல் வெளியேறியவர் தான் பார்த்திபன். போய் புதிய பாத கதையை சொல்றாரு அந்த தயாரிப்பாளர்கிட்ட. சரிப்பா நான் தயாரிக்கிறேன், போய் எந்த நடிகைட்டா காசு கால் சீட்டு வாங்கிட்டு வான்னு சொல்லியிருக்காரு. மோகன், ஸ்ரீகாந்த், இப்படி எல்லா இரண்டாம் தர நடிகர்கள், அதாவது செகண்ட் லைன்ல உள்ளவங்க. ஏன்னா ரஜினி கமல்கிட்ட ஒரு போக முடியாது, எல்லாத்துலேயும் போய் கதை சொல்லியிருக்காரு. ஆனா யாருக்குமே இந்த கதை பிடிக்கல.
ஏன்னா ஒரு முரட்டு உருவம், ஒரு அழகான பெண்ணை காதலிக்குது, அந்த மாதிரியான விஷயம். எப்பவுமே இந்த நட்சத்திர நடிகர்களுக்கு வந்து கதைஞானம் இருக்காது. அப்படி கதைஞானம் இருந்ததுன்னா நட்சத்திர நடிகர்கள் ஏன் தோல்வி படங்கள் கொடுக்கிறார்கள்? அதான் காரணம். அதனால அந்த புதிய பாதையுடைய கதைஞானம் நட்சத்திர நடிகர்களுக்கு தேவையில்லாமல் போய்விட்டது. அப்புறம் பார்த்தாரு, ஒரு ஆறு மாசம் பார்த்தாரு. ஆபீஸ் போட்டாச்சு, காசு காலியாகிட்டே இருக்கு. பார்த்தாரு தயாரிப்பாளர், ஏப்பா நீயே நடிச்சிருப்பா, புதிய பாதை படத்தில் இப்படித்தான் பார்த்திபன் கதாநாயகனாரா. பாட்டம் பீச்சிக்கிட்டு போயிடுச்சு. பாண்டியராஜனால் ஆண் பாவம் படத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட சீதா கதாநாயகியானார். புதிய பாதை படத்தில் சீதா கதாநாயகியானார். வாழ்க்கையிலும் கதாநாயகியானார் சீதா. பார்த்திபன் சீதாட்ட காதலை சொன்னாரு. நானும் உங்களை காதலிக்கிறேன்னு சொல்லி சீதா சொன்னாங்க. ஆனா சீதாவுடைய பெற்றோர்கள் எதிர்ப்பு தெரிவித்தார்கள். ஆனால் கடத்தி கொண்டு போய் சீதா கழுத்துல தாலி கட்டிட்டாரு. அதற்கு பிறகு பார்த்திபன் வந்து கமலஹாசனுடைய வாரிசுன்னு சொல்லலாம். எப்படின்னா, கமலஹாசன் தான் நடித்து சம்பாதித்த அத்தனை பணத்தையும் தான் சம்பாதித்து தன்னை சம்பாதித்து கொடுத்த சினிமாவுக்கே முதலீடு பண்ணார். கமலஹாசன் வேற எந்த தொழிலும் பண்ணவே இல்லை. அது நிறைய பேருக்கு தெரியாது. அவர் வாழ்க்கையில பல கோடி சம்பாதிச்சாரு. ஆனா சில கோடி இழந்தது சினிமால தான். கிட்டத்தட்ட நாலு படம் தயாரிச்சு கமலஹாசன் சும்மா இருக்காரு. அதை பத்தி கவலையே இல்லை. ஏன்னா வருமானம் ஒரு பக்கம் வந்துகிட்டு இருக்கு, தேக்கம் ஒரு பக்கம் இருக்கு, அதை பத்தி கவலை இல்லை. அதே மாதிரி நம்முடைய பார்த்திபன் அப்படிதான். புத்தம் புதிய புதிய அணுகுமுறையான படங்கள் எடுப்பது வல்லவர் பார்த்திபன். நிறைய கதைகள், வித்தியாசமான வித்தியாசமான கதைகள் தான். ரவுடி போலீஸ் கதை கூட முதல்ல பார்த்திபன் தான் எடுத்தார். அதுக்கப்புறம் தான் அந்த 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 பார்த்திபன் நடித்த பாத்திரத்திலிருந்து பல்வேறு இயக்குநர்கள் பிட்டி பிட்டி பிட்டா எடுத்து நிறைய ரவுடி போலீஸ் படத்தை எடுத்தார். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் சமீபத்தில் ஒரு யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்தார் பார்த்திபன். அதுவும் முக்கியமான காரணம் என்னன்னா, இல்லைன்னா பேட்டி கொடுத்துருக்க மாட்டாரு. அவர் இப்போ டீன்ஸ் என்ற படத்தை தயாரித்து நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த டீன்ஸ் படம் குழந்தைகள் பற்றிய படம். அந்த குழந்தைகள் பற்றிய படங்கிறத தவிர வேற எதுவுமே அவர் சொன்னதில்லை. சமீபத்தில் இதுக்கு ஒரு இசை வெளியீட்டு விழா நடந்துச்சு. பத்து மணி நேரம் தொடர்ந்து இசை விழா நடத்திய ஒரே படம் டீன்ஸ் தான். கமலா தியேட்டர்ல எல்லா ஷோவையும் புக் பண்ணி குழந்தைகளை வச்சு ஒரு பெரிய திருவிழா மாதிரி நடத்தினார். பத்திரிகைக்காரங்களே சோர்வடைகிற அளவுக்கு அந்த திருவிழா இருந்துச்சு. எல்லோருமே மேடையில தங்களுடைய நடிப்பு திறமையை காண்பித்தார்கள். அந்த படம் திருப்போரூரில் படமாக்கப்பட்ட படம். ஒரு கிராமத்துல ஒரு பள்ளிக்கூடத்துல படமாக்கப்பட்ட படம் டீன்ஸ். இது வரைக்கும் அது என்ன கதைங்கிற சொல்லலை. ஆனா கதையின் மீது அபாரமான நம்பிக்கை வைத்திருக்கிறார் பார்த்திபன். இதுல அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவருடைய உதவி இயக்குனர் ஒருத்தர் படம் மாற்று வந்திருக்கார் கல்கி. சார் என்ன சார் கல்கியில விஎஃப்எஸ் கம்ப்யூட்டரு விளக்கெண்ண, நம்ம படத்துல தான் சார் கம்ப்யூட்டர் ஓகே சூப்பரா இருக்குன்னு இருக்காரு. அது எப்பவுமே எல்லா உதவி இயக்குநர்களும் இயக்குநர்கிட்ட சிங்சாங் போடுற விஷயம்னு வச்சுட்டாங்க வச்சுங்க. ஆனாலும் தன்னுடைய பேட்டியில இயக்குனர் பார்த்திபன் என்ன சொல்லியிருக்காருன்னா, சார் படம் முழுக்க கிராபிக்ஸ் கல்கியில நான் பாராட்டுறேன் வாழ்த்துறேன், ஆனா என்னுடைய டீன்ஸ் படத்துல ஒரே ஒரு சீன் தான் கிராபிக்ஸ், அது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தும் உறுதியோட சொல்றாரு. அது மட்டும் இல்லை, இந்த படத்தினுடைய விநியோக உரிமையை சக்திவேல் சக்தி பிலிம் ஃபேக்டரி வாங்கியிருப்பதாக சொல்கிறார்கள். இதுல ஒரு மிகப்பெரிய துணிச்சல் என்ன, யாருக்குமே வராத துணிச்சல். அதாவது தனுஷுக்கு வராத துணிச்சல், சிவகார்த்திகேயனுக்கு வராத துணிச்சல். ஏன்னா இவங்க படங்கள்லாம் ரிலீஸா இருந்துச்சு. ஆனா வருகிற பன்னெண்டாம் தேதி கமலஹாசன் நடித்த இந்தியன் டூ படம் வருது. மிகப்பெரிய எதிர்பார்ப்பு அந்த படத்துக்கு இருக்கு. ஆனாலும் டீன்ஸ் படம் ஜூன் பன்னெண்டாம் தேதி, ஜூலை பன்னெண்டாம் தேதி கண்டிப்பா வெளிவரும்னு சொல்லிட்டாரு பார்த்திபன். ஆக்சுவலா இந்த படம் ஏப்ரல் பதினாலாம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படம். ஆனால் அந்த கம்ப்யூட்டர் கிராபிக்ஸ் வைக்கிறவன் விவரம் தெரியாதவன் அமைச்சூர் அப்படிங்கிறனால தள்ளி போய்விட்டது. அது கோர்ட்டு கேஸுன்னு நடந்துகிட்டு இருக்கு. அது ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்குட்டு ரிலீஸ் ஒரு பக்கம் பண்ணிட்டாரு, பண்ண போறாரு பார்த்திபன். இதனால தான் அந்த யூடியூபுக்கு பேட்டி கொடுத்தாரு. பேட்டியில என்ன சொல்றாருன்னா, நான் பத்து காதல் தோல்விகளை சந்தித்திருக்கிறேன், பத்து பெண்கள் என்னை லவ் பண்ணாங்க வெவ்வேறு சந்தர்ப்பத்துல. அப்ப நான் சொல்லுவேன், ஏம்மா எனக்கு இப்ப ஐம்பத்தெட்டு வயசாச்சு, நான் எப்படி உன்னை கல்யாணம் பண்ணிப்பேன், கல்யாணம் பண்ணி உன்னை சந்தோஷப்படுத்துவேன் சொல்லுவாராம். அதுக்கு அந்த பொண்ணுங்க, அதெல்லாம் பரவாயில்ல சார், உங்க அறிவை நான் மதிக்கிறேன், ஆனால் நான் உங்களுக்கு மனைவியா வாழ போறேன், அது ஒன்றும் மாற்றம் இல்லைன்னு சொல்லுவாங்க. அப்புறம் ஒரு ஆறு மாசம் கழிச்சு, சார் எனக்கு ஒரு நல்ல அலையன்ஸ் வந்துருச்சு, என்ன ஒருத்தன் கட்டிக்கிறேன்னு சொல்றான், தப்பா நினைக்காதீங்கன்னு சொல்லி டாட்டா லவ்வுக்கு பிரேக்கப்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. இதே மாதிரி கடந்த நாலைந்து வருடங்கள் பத்து பேர் காதலை பிரேக்கப் பண்ணியிருக்காங்க. ஆனா நான் வந்து கோவப்படவே இல்லை, கவலைப்படலை, இதுவும் கடந்து போகும் அப்படின்னு தான் நான் நினைச்சேன்.
எனக்கும் ரெண்டு குழந்தைகள் இருக்கிறது. குழந்தைகளுக்கு திருமணம் இருந்தது. என்னுடைய மூத்த மகள் முதல் மனைவியிடம் இருந்தாங்க. ஆனாலும் இப்பவும் சீதாவும் நானும் நல்ல நண்பர்கள் தான். சீதா என்னை பற்றி ஒரு வார்த்தை கூட தவறாக பேசியதில்லை. நானும் அவரை பற்றி ஒரு வார்த்தையும் தவறாக பேசியதில்லை. கணவன் மனைவியாக வாழ்ந்தோம், நண்பராக பிரிந்தோம், அவ்வளவுதான். ஆனா காதலிப்பது பற்றி நான் சொல்லணும்னா, காதல் ஒரு உணர்வு. எப்ப வேணாலும் காதல் வரலாம், எப்ப வேணாலும் பிரேக்கப் பண்ணிக்கலாம். காதல் புனிதமானது அப்படிலாம் நான் சொல்லவே மாட்டேன். அந்தந்த நேரங்களில் ஏற்படுகிற ஒரு தற்காலிகமான இன்ப உணர்வு, அவ்வளவுதான். அப்படி ஒரு காதலி நம்மளை பிரேக்கப் பண்ணிட்டு போயிட்டோம்னா, ரைட் ஓகே அடுத்த யாரு அப்படின்னு தான் பார்க்கணுமே தவிர, ஐய அவள் பறந்து போனாளே பாட்டு பாடலாம் நான் பாட மாட்டேன். இப்போ நான் முன்னெல்லாம் நிறைய கோவப்படுவேன், பார்த்திபன் சொல்றாரு. இப்போ நான் ரொம்ப அமைதியாயிட்டேன். இப்போ நான் உண்மையிலே தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னா எதிராளி காலில் விழுந்து கூட மன்னிப்பு கேட்டு பேசாம போயிடுவேன். கோவப்படுதல் நஷ்டத்தை உருவாக்கும் அப்படிங்கிறத நான் இப்போ உணர்ந்துட்டேன். என்னுடைய முழு கவனமும் இப்போது டீன்ஸு பட வெளியீட்டில் தான் இருக்கு. எல்லா படத்துக்கும் வரிவில கேட்பாங்க. இப்போ ஆரம்பத்துல கலைஞர் பீரியட்ல பார்த்தீங்கன்னா தமிழில் தலைப்பு வைத்தால் வரி விலக்குன்னு சொன்னாரு. இப்ப எந்த படத்துக்கும் வரி விலக்கு கிடையாது. தமிழக அரசு திமுக தலைவர் மு க ஸ்டாலின் முதல்வராக பதவியேற்ற பிறகு எந்த படத்துக்கும் வரி விலக்கு கிடையாது. அது நல்ல படமா இருந்தாலும் சரி, கெட்ட படமா இருந்தாலும் சரி, அது ஒரு மிகப்பெரிய சாதனைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா வர்ற படம்லாம் எதுவுமே வந்து வரி விலக்கு கொடுக்குற மாதிரி இல்லை, அதுவும் ஒரு காரணம். ஆனா இந்த படம் வந்து குழந்தைகள் படம், அதனால வரி விலக்கு ஆசைப்படுறாரு பார்த்திபன். ஆனா கவர்மெண்ட் கொடுக்கல, கொடுக்காது. அதனால என்ன பண்ணாரு, இப்ப இரநூத்தம்பது ரூபா இரநூறு ரூபா டிக்கெட் இருக்குல்ல, ஹண்ட்ரட் ருபீஸ் நூறு ரூபா சில நாட்களுக்கு டீன்ஸ் படத்தை பார்க்குறவங்களுக்கு நூறு ரூபா கொடுத்தா போதும் டிக்கெட். இதை நான் தள்ளுபடியாக கருதி கொள்கிறேன் என்று சொல்கிறார் பார்த்திபன். இது கூட ஒரு புத்திசாலித்தனமான முடிவு தான். ஏன்னா சமீபத்துல இரண்டாவதாக பல பட பழைய படங்கள் ரிலீஸ் ஆச்சு. காக்க காக்க, அப்புறம் கில்லி போன்ற படங்கள் ரிலீஸ் ஆச்சு. வசூல்ல சாதனை படைச்சது. அது காரணம் என்ன? டிக்கெட் நூறுரூவா நூறுரூவா ஐம்பது ரூபா அவ்வளவுதான். ஏன்னா அது தயாரிப்பாளருக்கும் விநியோகத்திற்கும் தியேட்டர் அதிபர்களுக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன், அந்த உறவுல அதை பண்ணிக்கிட்டாங்க, அரசாங்கம் தலையிட இல்லை. அந்த மாதிரி டீன் ஏஜ் டீன்ஸ் படத்துக்கும் நூறு ரூபாய் டிக்கெட் வைத்திருக்கிறார் பார்த்திபன். அவருடைய வேண்டுகோள் என்னன்னா, தயவு செஞ்சு டீன்ஸ் படத்தை தியேட்டரில் போய் பாருங்க. இந்த மாதிரி புதியவர்களுடைய புதிய முயற்சிக்கு உங்களுடைய ஆதரவை வேண்டுகிறேன்னு சொல்றாரு பார்த்திபன். அவர் வந்து நிறைய வாழ்க்கையில் நான் தவறு பண்ணியிருக்கேங்கிறதையும் அவர் ஒத்துக்கிறார் அந்த பேட்டியில. நான் நிறைய தவறு பண்ணியிருக்கேன், நான் நல்லவன் என்று நான் சொல்லவே மாட்டேன்.
ஆனா இனிமேல் நல்லவனாக வாழ்வதற்கு முயற்சி பண்ணுவேன் என்று சொல்லியிருக்கிறார் பார்த்திபன். இது போன்ற பரபரப்பான சினிமா தகவல்களுக்கு Non-Stop News Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன்.